கிறிஸ்மஸ்க்கு சூப்பராக சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பிளான் பண்ணியிருந்தோம். முந்தின நாளே கிங்ஃபிஷ் அப்புறம் சால்மன் இந்த ரெண்டும் வாங்கி நல்லா மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு எல்லாரும் ஒர்க் முடிச்சுட்டு டேரெக்டாக எங்கள் வீட்டுக்கே வந்துட்டாங்க. நான் வரதுக்கு தான் செவனுக்கு மேலே ஆயிடுச்சு.
நான்
ஆனால் நான் வரும்போது இந்த இஞ்சி பூண்டு உள்ளிலாம் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து சமைக்கிறது ரொம்ப ஈஸி. நானும் கடகடான்ட்டு சிக்கன் கறி வந்து ரெடி பண்ணிட்டேன்.
ஆயிடுச்சு.
தமிழண்ணா சைட்லேயே இந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து பார்த்துட்டாங்க. மீன்வெயில் எல்லாரும் அவங்கவுங்க ஃபேமிலிஸ்க்கெல்லாம் கால் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி எங்களோட குக்கிங்லாம் அவங்களும் பிள்ளைங்கெல்லாம் ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சந்தோஷப்பட்டாங்க.
காமிச்சிட்டு இருந்தோம்.
Very first time Christmas tree வீட்டில் வச்சிருந்தோம். ஃப்ரெண்ட் வந்து கொஞ்சம் ஹேங்கிங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தா.
என்னோட
ஸோ நாங்கள் எல்லாருமா சேர்ந்து அந்த ஹேங்கிங்ஸ்லாம் ட்ரீல மாட்டி மாறி மாறி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டோம்.
ஆப்பம்
பரோட்டா இந்த ரெண்டும் நாங்கள் கடையிலேயே ஆர்டர் பண்ணி வாங்கிட்டோம்.
மற்றபடி.
சாலட் அப்புறம் salmon fry, king fish fry, chicken குழம்பு, அவ்வளோதான். நைன் ஓ கிளாக் மாதிரி எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு கேக்லாம் கட் பண்ணிட்டு அந்த டேயை ஹாப்பியாக முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் இனி எப்போ இந்த மாதிரியே சமைக்கலாம் அப்படின்ட்டு பிளானிங் போகுது.